الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வாராந்த தர்பியா நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கும் உங்கள் ஒவ்வொருவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என்று வேண்டிக் கொண்டவனாக. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மாதம் நமக்கு தெரியும், ஷஅபானுடைய மாதம் பிறை இருபத்தி ரெண்டில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் ஒரு சில தினங்களில் நாம் ஒவ்வொருவரும் ரமலானை அடைவதற்கு காத்திருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஷஅபானுடைய மாதத்தை ரமலானுக்கான ஒரு தயார்படுத்தலுக்கான ஒரு மாதமாக ஆக்கி தந்தார்கள். அந்த அடிப்படையில் இந்த மாதத்தில் நாம் ஒவ்வொருவரும் இந்த ரமலானுடைய மாதத்திற்கான அமல்களை ஒரு முன்னோட்டம் பார்ப்பதற்கான ஒரு மாதமாக ஆக்கிக்கொள்ள வேண்டும் என்று முதற்கண் வேண்டியவனாக. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானுக்கு தயாராவதென்றால் எப்படி தயாராவது? நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய சமூகத்தில் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்தான், ரமலான் வந்தால் வீடுகளை துப்புரவாக்குவது, அதுபோன்று எங்களுடைய அந்த வளவுகளை கிளீன் பண்ணுவது, அதுபோன்று பள்ளிகளுக்கு பள்ளிகளாக இருந்தால் அதற்கு பெயிண்ட் அடிப்பது, தொழுவதற்கான இடங்களை தயார் செய்வது, இவ்வாறு போன்ற அமல்களில் நாம் ஒவ்வொருவரும் என்ன செய்கிறோம், இந்த ரமலானுக்கு தயார்படுத்தலுக்காக ஆக்கிக் கொள்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒன்றை நன்றாக விளங்க வேண்டும். இந்த ரமலானுக்கு தயாராவது என்று சொன்னால் வெறுமனே ரமலான் ஆரம்பத்தில் மட்டும் நோன்பு நோக்காமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்தை அடுத்து அதிகமாக நோன்பு நோக்கக்கூடிய ஒரு மாதமாக கழித்தது இந்த ஷாபானுடைய மாதத்தை. அந்த அடிப்படையில் இந்த ரமலான் மாதம் அல்லாமல் இந்த ஷாபானுடைய மாதத்தில் எம்மில் எத்தனை பேர் அதிகமாக நோன்பு நோற்றிருக்கின்றோம், அந்த ரமலானுக்கான தயார்படுத்தலை நாம் எத்தனை பேர் செய்திருக்கின்றோம்? அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலான் ஆரம்பித்தால் முதலாவது நோன்பு ரெண்டாவது நோன்பு என்று சொல்லி எடுத்து நோக்குவோமே என்று சொன்னால், அந்த நோன்புல அதிகமானவர்களை வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை தலை நோன்பு என்பதால் என்ன தலை நோன்பு என்பதால் என்கிட்ட கொஞ்சம் டயர்ட்னஸ் இருக்கி, கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டேன், இப்படி சொல்கிறத நாம் கேட்கும். அந்த சந்தர்ப்பங்கள்லாம் மறதியாக சில விஷயங்களை செய்கிறோம். என்ன காரணம்? அந்த ரமலானுடைய ஆரம்பத்தில் நோன்பு நோற்பதால் தான் இந்த பிரச்சனைகள் வருகின்றது. எனவே ஷாபானுடைய மாதத்தில் எம்மில் அதிகமானவர்கள் சில நோன்புகளை முன்னோட்டமாக நோற்று அதற்கு தயாராகக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதுபோன்று வெறுமனே நோன்பு நோற்றுவிட்டு இந்த ரமலான் மாதத்தை அப்படியோ கழித்து செல்லலாமான்னு பார்த்தா நிச்சயமாக இல்லை. அதிகமாக அந்த ரமலான் மாதத்தை நாம் அடைகிறது அல்லாஹ் நமக்கு விளங்கிய மிகப்பெரிய ஒரு பாக்கியம். ஏனென்று சொன்னால் முன்பு இருந்தவர்கள், அதாவது போன வருட ரமலானுக்கு இருந்த எத்தனையோ பேர் நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களாக இருக்கலாம், நாம் பேசியவர்களாக இருக்கலாம், அல்ல என்னை தந்தை தாயாக இருக்கலாம், அவர்களுக்கு கூட இந்த ரமலானை அடைவதற்கு அல்லாஹ் என்ன செய்யவில்லை, வாய்ப்பளிக்கவில்லை. அல்லாஹ் நாடினால் இன்னும் ஏழு எட்டு நாட்களை நம்மளும் இந்த ரமலானை அடைவதற்கு இருக்கின்றோம். இந்த ரமலானை நல்ல முறையில் பயன்படுத்தக்கூடியவர்களாக நாம் என்ன செய்யணும், இருக்கணும். அந்த அடிப்படையில் ரமலான் என்கின்ற இந்த மாதத்தை அடைவதற்கு, இந்த மாதத்தில் அதிகமான நல்லமல்களை செய்வதற்கு நாம் ஒவ்வொருவரும் உறுதி பூண வேண்டும். அதுபோன்று இந்த ரமலான் மாதத்திலே நாம் வெறுமனே நம்முடைய காலங்களை கழிக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. சாதாரண நாட்களைப் போல் நாம் ரமலான் மாதத்தில் எங்களை காலங்களை கழிக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது என்பதில் நாம் ஒவ்வொருவரும் உறுதி பூண வேண்டும். அதுபோன்று இந்த ரமலானுடைய மாதத்திற்கு முன்பதாகவே எங்களுடைய வீடுகளை நாம் கிளீன் பண்ணுவதன் மூலமாக நாம் என்ன செய்ய முடியாது, ரமலானை திருப்திப்படுத்த முடியாது. ஏனென்று சொன்னால் இந்த வீடுகளை சுத்தம் செய்வதன் மூலமாக மட்டும் நாம் ரமலானில் நமது வீடுகளை நன்மைக்குரிய வீடுகளாக ஆக்கிவிட முடியாது. ஆனால் நாம் எமது வீடுகளை இஸ்லாமிய மயப்படுத்தினால், எமது இந்த ரமலானுக்கான ஒரு நேர அட்டவணை இருக்க வேண்டும். எனது வீடில் இத்தனை மணிக்கு சஹர் செய்கிறேனா, இத்தனை மணிக்கு குர்ஆன் ஓதுகின்றேனா, இத்தனை மணிக்கு ஹதீஸ் கேட்கின்றேனா, இத்தனை மணிக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபாக்களுடைய வரலாறுகளை பார்க்கின்றேனா, இவ்வாறுபட்ட அமல்களை எனது வீட்டில் நாம் செய்ய வேண்டும் என்கின்ற அடிப்படையில் நாம் ஒவ்வொருவரும் என்ன செய்ய வேண்டும், எமது வீடுகளை இஸ்லாமிய மயப்படுத்த வேண்டும். அதுபோன்று அதிகம் அதிகமாக தர்மம் செய்யக்கூடியவர்களாக நாம் இந்த காலத்தில் என்ன செய்யணும், இருக்கணும். நாம் கொடுக்கக்கூடிய அந்த மனோநிலைக்கு அதிகமாக நாம் வேறு நாட்களில் சாதாரணமாக கொடுக்கக்கூடிய விடயங்களை இந்த நாட்களில் ரமலானுடைய நாட்களில் அதிகமாக கொடுக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் எமது தர்மங்களை நாம் என்ன செய்யணும், அதிகம் அதிகமாக நாம் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதை இப்போதிலிருந்தே நாம் என்ன செய்யணும், பழக்கப்படுத்தி கொள்ள வேண்டும். அதுபோன்று இந்த ரமலானுக்காக பள்ளி வாயல்களில் அதிகமாக வேலைப்பழுக்கள் செய்வாங்க. நமக்கு தெரியும், பள்ளி வாயல்கள்லாம் அதிகம் அதிகமாக வணக்க வழிபாடுகள் இடம்பெறும். அந்த ரமலானுக்கான மார்க்க விடயங்கள், மார்க்க விளக்க வகுப்புகள், விசேட பயான் நிகழ்ச்சிகள் நடைபெறும். இதற்காக அவர்களுக்கான தேவைகள் அதிகம் இருக்கும், செலவுத்தானங்கள் அதிகம் இருக்கும். அதை செய்யக்கூடியவர்களாக, அதன்பால் ஈடுபாடுகளை காட்டக்கூடியவர்களாக இந்த ரமலானுக்கான தயார்படுத்தலை நாம் ஆக்கிக் கொள்வோமாக.